ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையின் மனதில் இருக்கும் ஆசையை உன்னிடத்தில் நான் தெரிவிக்க வந்தேன். பல காலங்களுக்கு பிறகு உன் துணையின் மனதில் ஒரு பெண்ணை நினைத்து ஆசை உருவாகி இருக்கிறது. வாழ்ந்தால் அதாவது இனி அந்த பெண்ணோடு தான் வாழ்வது என்ற எண்ணத்தை குறிக்கோளாக கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணுக்கு ஒன்று வாங்கி கொடுக்க வேண்டும் என்று படாத கஷ்டங்கள் பட்டு சம்பாதித்து அந்த பெண்ணிற்காக பணத்தையும் சேமித்து வருகிறார். அந்த பெண்ணுக்கு பிடித்ததை வாங்கி கொண்டு போய் கொடுத்த அந்த பெண்ணை நேரில் சந்தித்து தன் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்த உன் துணை தயாராகி கொண்டிருக்கிறார். பழைய நினைவுகள் அத்தனையும் அவர் மறந்துவிட்டார். உன் மீது வைத்திருந்த கசப்பான எண்ணங்கள் அனைத்தையும் அவர் மறந்து உன்னையும் மறந்துவிட்டார். இப்போது அவர் மனதில் இருப்பதெல்லாம் அந்த பெண்ணை பற்றிய நினைவுகள்தான். இந்த பெண்ணோடு வாழ்ந்தால்தான் நம் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை குறிக்கோளாகவே எடுத்துக்கொண்டு விட்டார். பிறர் போற்றும் அளவு நாம் வாழ வேண்டும் என்றால், இப்போது இருக்கும் அவமரியாதை நமக்கு போக வேண்டும் என்றால், இந்த பெண்ணோடு கைகோர்த்து சந்தோஷமாக வாழலாம் என்ற முடிவை எடுத்து அந்த முடிவுதான் அவர் உயிர் என்று நினைத்து வருகிறார். அந்த பெண்ணும் சம்மதிப்பார் என்ற சந்தோஷத்தில் காத்திருக்கும் உன் துணை எத்தனை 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 பூரிப்போடு அந்த பணத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? வாங்கி கொண்டு போய் அந்த பெண்ணிடம் தன் காதலை சொல்ல வேண்டும் என்று கொண்டாட்டங்களோடு இருக்கிறார். வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும், தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து ஒரு பெண்ணையும் காதலித்து அந்த பெண்ணை கைப்பிடிக்க வேண்டும் என்று நினைப்பதும் தவறு இல்லையே. மகிழ்ச்சியாக அவரது வாழ்க்கையும் போக வேண்டியது அவசியம்தானே. நான் சொல்வது சரியா? நீ என்னை திட்டிக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் varahi அம்மா சொல்வது சத்தியம்தான், உண்மையும் அதுதான். உன் துணையின் எண்ணம் மாறியது உண்மைதான். உன் துணை இப்போது பணத்தை சேர்த்து கொண்டிருப்பதும் உண்மைதான். அந்த பெண்ணுக்கு பிடித்ததை வாங்கி கொண்டு போய் கொடுத்து தன் காதலை சொல்ல நினைப்பதும் உண்மைதான். உயிருக்கு உயிராக அந்த பெண்ணை நேசித்து அந்த பெண்ணையே வாழ்க்கை துணையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும் உண்மைதான். இதுவெல்லாம் பொய் என்று நினைக்காதே குழந்தையே. அவர் வாழ நினைக்க வேண்டும் என்பது பழைய வாழ்க்கை அல்ல. இனி மேற்கொண்டு புதியதாக ஒரு வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று என் குழந்தையாகிய உன்னிடத்தில் வந்து தன் காதலை சொல்லி தான் வைத்திருக்கும் உனக்கு பிடித்த பொருளை கொடுத்து உன் கரங்களை பிடிக்க வேண்டும் என்று குறிக்கோளாக இருக்கிறார். அதுவும் எந்த நாளில் உன்னை விட்டு எந்த நாளில் பிரிந்தாரோ அதே நாளில் மீண்டும் கைகோர்க்க காத்திருக்கிறார். மீண்டும் உன் துணை உன்னை சந்திப்பார். இது சத்தியம். உன் varahi அம்மா இருக்க ஏன் பயப்படுகிறாய்? எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.